Hello, 1 கப் ஜவ்வரிசியும் 2 ஸ்பூன் எண்ணெயும் இருந்தால் ஒரு குடும்பமே உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஹெல்த்தியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. செய்யலாமா? வாங்க நம்ம சேனலுக்கு போகலாம். Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக செய்யக்கூடிய ஜவ்வரிசி மிக்சர் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நான் பாருங்கள், இது கையில் எடுத்து காமிக்கிறேன். இது நைலான் ஜவ்வரிசிங்க. ஜவ்வரிசியில் 2 விதமான ஜவ்வரிசி கிடைக்குங்க. ஒன்று நைலான் ஜவ்வரிசி, ஒன்று மாவு ஜவ்வரிசிங்க. நம்ம வந்து இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசியை வச்சு தான் மிக்சர் செஞ்சு காமிக்க போகிறோங்க. எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது செய்கிறதுக்காக நான் 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு அதில் வந்து பாதி ஜவ்வரிசியை சேர்த்து இது போல் வறுத்துக்கலாங்க. எண்ணெய் ஒன்றுமே சேர்க்கலங்க, வெறும் கடாயில் தான் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதை பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் இது போல் நம்ம இதை வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். இது போல் கலந்துக்கிட்டே இருந்தோம்னா இது வந்து நல்லா ஜவ்வரிசி வந்து நல்லா பொறி போல் நல்லா பொரிஞ்சு வருங்க. இப்போ பாருங்கள், நான் சேர்த்தப்ப விட இப்போ பாருங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இது நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு ஜவ்வரிசி. ஒவ்வொரு ஜவ்வரிசியுமே நல்லா படபட நல்லா பொரிஞ்சு நல்லா பொரி மாதிரி வருங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஜவ்வரிசி இப்போ ஒரு முக்கால்வாசி அளவுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நமக்கு இதில் இருக்கிற சவுண்ட் எல்லாமே அடங்கிடுச்சு. எல்லா ஜவ்வரிசியுமே எல்லாமே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து நான் இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் ரெண்டாவது தடவை சேர்த்து வறுத்தங்க. அதையும் சேர்த்து தட்டில் வறுத்து தட்டில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் நம்மளோட ஜவ்வரிசி. எல்லாமே நல்லா ஒரு ஜவ்வரிசி இல்லாமல் எல்லா ஜவ்வரிசியுமே நல்லா இது போல் பொறி மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் நல்லா வறுத்துடணும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்தாலே போதுங்க, நல்லா ஈஸியாக வறுத்துடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அதில் வந்து நமக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. வேர்க்கடலை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை சேர்த்து இது போல் நல்லா ஒரு பாதி அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க.
காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம் இதில். அதுக்கடுத்து நான் வந்து ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலையும் சேர்த்து இது போல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கருவேப்பிலையும் நம்மளுக்கு வந்து வறுப்பட்டு வருதுங்க. இந்த நேரத்தில் வந்து ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேங்க. பூண்டும் நமக்கு இப்போ வறுப்பட்டு வருது. இந்த கொஞ்சமாக இதுக்கு இப்போ நம்ம மஞ்சள் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சளையும் சேர்த்து இது போல் வறுத்துட்டு கொஞ்ச நேரம் வறுப்பட்ட உடனே இதுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம உப்பு சேர்க்கல, இப்போ தான் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்து கலந்து கொடுத்துடலாங்க. கலந்து கொடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து கலந்துட்டால் நமக்கு மிக்சர் ரெடிங்க. பாருங்கள், மணி மணியாக எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ஜவ்வரிசி முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். நல்லா ஈஸியாக செய்யலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நம்ம தாளித்த எல்லாமே தாளிப்பை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த ஜவ்வரிசியில் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. கலந்து கொடுத்தா நமக்கு ஜவ்வரிசி மிக்சர் ரெடிங்க. அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாதுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்பயாவது நம்ம ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும்போது ஈஸியாக 10 நிமிஷத்தில் வந்து இந்த ஜவ்வரிசி மிக்சரை செஞ்சிடலாங்க. அதிகமாக எண்ணெயும் எடுக்காது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது போல் செஞ்சு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுத்தாலும் நல்லது, பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். தவறாமல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.